பண்ணாங்க. சூப்பர். வயர் மூட்டை சாப்பிட்டீங்க தானே எங்களை தனியாக விட்டுட்டு போயிட்டு. ஒரு நியூஸ் கொடுத்தா நாங்களும் அதை வச்சு நினைச்சாது சோறை சாப்பிட்டுட்டு ஆ அங்கே சிக்கன் தொக்கு ம் இப்படி சாப்பிட்டுருப்போம் தானே, பசியை தீர்த்துருப்போமா இல்லையா? ஒழுங்கா நீங்க வர்ற ஐடியில நீங்க பிளாக் பண்ணாம இருந்தா உங்களுக்கு நல்லது, இல்லாட்டி வேடிதான் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறீங்க. அவங்க வர்ற ஐடியை நீ பிளாக் பண்ணாம இருந்தா நல்லதாம்மா.
ஆ.
சிஸ் பார்த்தது இல்லை ப்ரோ, அதான் கேட்டேன் ப்ரோ. எங்க சேனல் ஃபுல்லா சிஸ்டர் தான் இருக்காங்க. சரியா? நீங்க சிஸ்டர் பார்க்கல அப்படின்னா என் சேனல் ஃபுல்லாவுமே சிஸ்டர் தான் இருக்காங்க. செகண்ட் மொபைல் எங்கம்மா? சிஸ்டர் தான் இருக்காங்க. ஷார்ட்ஸ் பார்க்கலாம், எது வேணா பார்த்தாலும் சிஸ்டர் இருப்பாங்க. நான் கூட இப்போ வர வர கம்மியாக தான் இருக்கேன், அவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. சரியா? அன்னதானம் போட்டு முடித்த உடனே எம்ஜிஆர் பாட்டு எல்லாத்தையும் ரீமிக்ஸு பாட்டு எல்லாத்தையும் ரீமிக்ஸ் பண்ணி போட்டாங்க. அதையெல்லாம் பாத் பார்க்க முடியாமல் சாப்பிட்டு மட்டும் ஓடி வந்துட்டேன் ஓடியாந்துட்டேன். அப்படியா மச்சான்? மெதுவாக ஓடுறீங்களா இல்லை ரொம்ப வேகமாக ஓடுறீங்களா? ஏன் கேட்குறேன் அப்படின்னா, நீங்கள் ஓடி வந்ததும் உங்க சாப்பிட்டதெல்லாம் ஜீரணிச்சிருக்குமே, மறுபடியும் போய் சாப்பிட போகணுமே, அதை மெல்லமாக ஓடுறீங்களா ஸ்பீடாக ஓடுறீங்களான்னு கேட்குறேன். இந்த லைவ்ல நான் அப்போவே வந்து இந்த ஜாயிண்ட் ஆகலை அப்படின்னா இந்த லைவ் அப்போவே முடிச்சிருப்பீங்க. என்ன மச்சான் பாட்டில் கொடுத்தாங்களா?
வினோத் தம்பி சாப்பிட்டுச்சா கேட்டீங்களா?
அவர் அப்பவே சாப்பிட்டாச்சு, ஆறு மணிக்கே சாப்பிட்டாச்சு, ஆறு மணிக்கு ஆறரைக்கே சாப்பிட்டாச்சு, தோசைன்னு சொன்னாரு.
இது காய்ச்சல் எல்லாம் கொள்ளாம கேட்டீங்களா?
ஆமா, உங்களுக்கு ஃபுட் பாய்சன், உடம்பு ஹெல்த் எல்லாம் கம்மியாக இருந்துச்சு, எல்லாம் குறைஞ்சதா டின்னர் தம்பி? இப்போ ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்கு? ஏதாச்சும் டேப்லெட் ஏதாவது சாப்பிட்டு இன்ஜெக்ஷன் ஏதாவது போட்டு குளுக்கோஸ் ஏதாவது போட்டீங்களா, இல்லை நார்மலாக உடம்பு ரெக்கவர் ஆயிடுச்சா? நக்கலையா உங்களுக்கு? ஓடி வந்ததே வேகமா, ஜீரணமாகி மறுபடியும் போய் ஒரு ரவுண்ட் அடிக்கணுமா அடிக்கணும்னு தானே மாம்ஸ். ஓ அப்படி ஓடி வந்ததே வேகமா வந்தாதான் ஜீரணம் ஆகும் அப்படின்னா தான் மறுபடியும் போய் ஒரு ரவுண்ட் அடிக்கணும்னு தான் நான் ஓடி வந்த மாம்ஸ் அப்படின்னு சொல்றீங்களா? சரிதான் சரிதான். அப்ப எப்போ போவீங்க அடுத்த ரவுண்டுக்கு? அங்க எல்லாம் போட்டு மூடி பேக் பண்ணிட்டு போயிடுவாங்க. அடுத்த ரவுண்டு நீங்க போறதுக்கு தயாரா இருக்கீங்களா இல்ல போயிட்டு இருக்கீங்களா?
அன்னதானம் போடுற இடத்துக்கு பக்கத்திலேயே குத்தாச்சு உட்கார்ந்துருக்கேன். டேய் மச்சான், வேலை என்ன தெரியுமா? அன்னதானம் போட்டிருக்காங்க இன்னைக்கு யாருக்கு பிறந்த நாள்ன்ட்டு. அதை போய் ஒரு கட்டு கட்டி பிடிச்சிட்டு அங்கிருந்து ஒரு ரவுண்டு ஓடி வந்தாச்சாமா. நான் தான் சொன்னேன், பையன் ஓடுறீங்களா ஸ்பீடா ஓடுறீங்களான்ட்டு. கார்த்திக் மச்சான் கடைசியில ஓடி வந்ததே மாமா ஜீரணிக்க வேண்டியதான் மாமா ஓடி வந்தேன் அப்படின்ட்டு. நான் தான் கேட்டேன், பக்கத்துல ஓடி வந்திருக்கீங்களா தூரம் ஓடி வந்திருக்கீங்களா கேட்டா, பாரு அன்னதானம் போடுற இடத்துக்கு பக்கத்திலே குத்தாச்சு உட்கார்ந்துருக்காங்களாமா. ஏன்னா சோரம் மடக்கிட்டு போயிடக்கூடாது இல்ல. இப்ப பரவாயில்ல அண்ணா, இன்னும் அந்த எஃபெக்ட் லைட்டா இருக்கு. கரெக்ட். எங்களுக்கும் ஃபீவர் முடிஞ்சு நான் நாலஞ்சு நாளா சும்மா கிடக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போனேன். வேலைக்கு போறதுக்கு உடம்பும் ஒத்துக்கல, மனசும் ஒத்துக்கல. ஆனாலும் என்ன ஒத்துக்கலனாலும் பிரச்சனை இல்லை, வேலைக்கு போகணும்னு சொல்லி வேலைக்கு போயிட்டு வந்துட்டேன்.
வேலைக்கு போனாதான் சோறு.
ஆமா, போனாதான் சோறு, இல்லைன்னா மச்சானுக்கு போடுற மாதிரி சாம்பாரை போட்டுருவாங்க, இல்லை பாயசத்தை போட்டுருவாங்க. என்னது வெளியே சாரி இப்போ பரவாயில்ல, ஆனால் இன்னும் அந்த எஃபெக்ட் லைட்டாக இருக்கு. வெளியே சாப்பிட மாட்டேன், ஏதோ டைம் ஆயிடுச்சேன்னு பக்கத்தில் கடை இருக்கேன்னு போய் போனேன், சம்பவம் ஆயிடுச்சு. இனிமேல் ஹோட்டல் பக்கமே போக மாட்டேன்டா. இதுக்கு தான் சொல்றது, எவ்வளோ காசு வச்சிருந்தாலும் நம்ம அந்த ஹோட்டல் பக்கமே எட்ட மாட்டோம். இந்த மேடத்துக்கு டார்ச்சர் தாங்க முடியாமல் ஏதாவது பண்ணுறது, இல்லை சிம்பிளாக டீ ஏதாவது குடிச்சிட்டாலும் பரவாயில்ல. நானும் ஹோட்டல் பக்கமே போக விரும்ப மாட்டேன். நைன்டி நைன் பர்சன்டேஜ் ஹோட்டல் பக்கம் போக விரும்ப மாட்டேன். நண்பா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க, குத்தாச்சு உட்காந்துருக்கேன் அப்படின்ட்டு. ஆனால் அந்த ஐடியை காட்டி ஏதோ பொடி வச்சு பேசுனீங்க, அது என்னன்னு எனக்கு தெரியல. சரி, கடைசியா என்ன
ஐயே.